வணக்கம். பெரும்பாலும் காவல் நிலையத்தில் குற்றம் சுமத்தப்பட்டவர்களை அழைத்துச் செல்கின்ற பொழுது கை கால் முறிவு ஏற்படுகிறது, சிராய்ப்பு, ஃப்ராக்சர் இதெல்லாம் நடக்குது. அப்போ கோர்ட்டில் ரிமாண்ட் பண்ணும்போது, கோர்ட்டில் கேட்கும்போது இது மாதிரி பாத்ரூமில் வழுக்கி விழுந்துட்டார். ரொம்ப நாளாக, ரொம்ப காலமாக இதுதான் பதில் சொல்லிட்டு இருக்கிறாங்க போலீஸார். இதற்கு என்ன காரணம் அப்படின்னா, அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இவனுக்கு இதுதான் தண்டனை, இதுக்கு மேலே இவனுக்கு தண்டனை கிடையாது, எப்படியும் இவன் வந்து பெயிலில் வெளியே வந்துடுவான், பெயிலில் வந்து கேஸ் நடக்கும், கேஸ் நடந்தால் எதுவும் ப்ரூஃப் ஆகாது, விடுதலை ஆகிடுவான், அதனால் அட்லீஸ்ட்டு இந்த அடியாவது படட்டும் சொல்லிட்டு தான் கையை காலை உடைச்சி பாத்ரூமில் வழுக்கி விழுந்துட்டான் அப்படின்னு கோர்ட்டில் சொல்கிறது. ஆனால் கோர்ட்டில் இருக்கிற நீதிபதிகளுக்கு நல்லா தெரியும் இது வழுக்க விழுந்ததா போலீஸ் அடித்ததா அப்படின்னு. ஏன்னா நீதிமன்றத்துக்கும் போலீஸுக்கும் எப்போவுமே ஒரு உறவு உண்டு. சில நேரங்களில் சில விஷயங்களில் வேறு வழி இல்லை அப்படின்னும் போது கோர்ட் வந்து கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்புடன் செயல்படும். மற்ற நேரத்துலலாம் கோர்ட் வந்து அரசாங்கத்தோட டைப்பில் தான் இருக்கும். இது வந்து ஒரு தவறான அணுகுமுறை, காவல்துறையினுடைய தவறான அணுகுமுறை. ஒரு குற்றவாளியை நீங்கள் கைது செய்து அவனை வந்து அழகாக எப்படி ரிமாண்ட் பண்ணணும். அடிக்கிறதுக்கோ மற்றபடி பாத்ரூமில் வழுக்கி விடுறதுக்கோ வாய்ப்பு கிடையாது. அது மாதிரி செய்யக்கூடாது, சட்டத்தில் இடமே கிடையாது. அதான் முன்னால் சொன்னேன்ல, இவன் தப்பிச்சு வந்துடும், அதனால் அட்லீஸ்ட் எந்த அடியாவது வாங்கட்டோன்னு. அது மிகப்பெரிய முட்டாள்தனம் என்று எனக்கு தோன்றுகிறது. போலீஸ்காரர்கள் காவல்துறை என்ன செய்யணும்? ஒரு பெட்டிஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த பெட்டிஷன் மேலே எஃப்ஐஆர் போட்டு நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை எடுத்து குற்றம் சுமத்தப்பட்டவரை ஜெயிலுக்கு அனுப்பணும். அதன் பிறகு குற்றப்பத்திரிகை போடணும், விட்னஸ்கள் நிறுத்தணும், கோர்ட்டில் தண்டனை வாங்கி தரணும். இதுதான் போலீஸாருடைய கடமை, இதுதான் டியூட்டி. இவங்க ஏனோ தானோன்னு எஃப்ஐஆர் போடுறது, ஏனோ தானோன்னு ஸ்டேட்மெண்ட் வாங்குறது, விட்னஸ் எவனா வரமாட்டான், சரியான விட்னஸ் போட மாட்டாங்க. இவங்க குழப்பி போகிறதுல எந்த கேஸுமே கன்விக்ஷன் ஆகிறதில்ல. இந்த மாதிரியான ரொம்ப கேஸ் கன்விக்ஷன் ஆகிறதில்ல, விடுதலை தான் ஆகுறது. கேட்டால் அவங்களுக்கு பணி சுமை அதிகம், அதனால் வேறு வழி இல்லை, ஏன்னா தானே பண்ணுறாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது அப்படி நம்ம சொல்ல முடியாது. ஒரு குற்றவாளி மீது நீங்கள் குற்றம் சுமத்தப்படுகிற குற்றம் சுமத்துறீங்க, சார்ஜ் ஷீட் போட்டுனா தண்டனை வாங்கி கொடுக்குறது உங்களுடைய கடமை, நீங்கள் அதை வாங்கி தான் கொடுக்கணும். அப்போ எதுக்கு எஃப்ஐஆர் பண்ண? எஃப்ஐஆர் போட வேண்டியதே இல்லையே.
இது பல நிர்பந்தங்கள் இருக்குது. இன்ஸ்பெக்டருங்களுக்கு, எஸ்ஐங்களுக்கெல்லாம் பல நிர்பந்தங்கள் இருக்குது. அதெல்லாம் மீறி தான் இவங்க செயல்படணும். ஒழுங்காக செயல்படுறது இல்லை, சட்டப்படி நடவடிக்கை எடுக்கிறது இல்லை, சட்டப்படி நடந்துக்கிறது கிடையாது, தான் தோன்றித்தனமாக நடந்துக்கிறது. இதெல்லாம் வந்து நம்ம வந்து குற்றவாளிக்கு ஆதரவான சொல்ல, இது இது மனித உரிமை ஆணையம் இதெல்லாம் சொல்லுது, சட்டத்தில் இதெல்லாம் சொல்லுது. அடிக்கிறதுக்கு உனக்கு இதே கிடையாதுப்பா, அதிகாரமே கிடையாது, நீ ஏன் அடிக்கிற, ரிமாண்ட் பண்ணு, அவனை ப்ரூவ் பண்ணு, கோர்ட்டில் தூக்கி உள்ள போடு, அதை விட்டுட்டு எதுக்கு நீங்கள் அடிக்கிறீங்க, சாவடிக்கிறீங்க? அதையும் மீறி தான் எல்லா விஷயமும் நடக்குது. அதுக்கு காவல்துறையும் சம்பந்தப்பட்ட போலீஸுக்கு சங்கு ஊதுது, அரசாங்கமும் வெண்சாம்பரம் வீசுது, சில நேரத்தில் நீதிமன்றம் சைலண்டாக இருக்குது. இப்போ தான் ஏதோ ரெண்டு நீதிபதிங்க கேட்டிருக்காங்க. இது வந்து இது சரியான அணுகுமுறை அல்ல. தாம்பரத்தில் குப்புசாமின்னு ஒரு இன்ஸ்பெக்டர் இருந்தார். அக்யூஸ்டை பிடிச்சாருன்னா அவனுங்க மேலே ஒரு அடிப்படாது, அழகாக கூட்டின்னு வருவார், பிஎஸ்ஆர் பண்ணுவார், அங்கே அடையாளமாக செல்லாம் பண்ணி அழகாக அவன் மேலே ஒரு 4-5 கேஸை போட்டு ரிமாண்டுக்கு அனுப்பிச்சிடுவார். அடிக்கலாம் மாட்டார், மேலே தொடவே மாட்டார். ஏன் சார் அப்படின்னா, அந்த சனியனை ஏன் நம்ம அடிக்கணும், அவன் எங்கேயாவது போகணும், நமக்கு நோட்டீஸ் அனுப்பணும், நம்ம போய் கோர்ட்டுங்க அலையணும், அடிக்கவே வேணாம், சட்டப்படி செக்ஷனை போட்டு ரிமாண்ட் பண்ணிவிடுவான், ஜெயிலுக்கு போட்டோம் அப்படிம்பார். அந்த மாதிரி அனுப்புனார்னா பெரும்பாலும் குண்டாஸ் தான் போடுவார் அவர். குண்டாஸ் போட்டார்னா அட்லீஸ்ட் 10 மாசமாக தான் உள்ளே இருப்பான். முடிஞ்சு போச்சா? 10 மாசமாக உள்ளே இருக்கிறான்ல, அப்புறம் 2 மாதம் தான் வெளியே வருவான், 12 மாதம் ஆகிப்போச்சு. இது ஒரு டாக்டிஸ். அடித்து வெளுத்து வாங்குறது ஒரு டாக்டிஸ். அடித்து வெளுத்து வாங்கினா சட்ட ரீதியாக நீங்கள் மாட்டிப்பீங்க, அப்புறம் குற்றவாளி கேஸ்லேருந்து தப்பிச்சிருவான். இப்படி பல விஷயங்கள் இருக்கு. இப்போ சமீபத்தில் காஞ்சிபுரத்தில் இருந்து ஒருத்தர் வந்து ஹைகோர்ட்டில் ஒரு மனு போட்டிருக்கார். அவர் யாரு அப்படின்னா இப்ராஹிம் அப்படிங்கிறவர். அவருடைய மகன் வந்து ஜாகீர் ஹுசேன். இவர் வந்து என் பையனை வந்து போலீஸ் ஏதோ குற்ற செயலுக்காக கூட்டின்னு போனாங்க. அது மாதிரி தான் வலது கால் இடது கை இடது கால் இந்த மாதிரி கை காலெல்லாம் முறிவு ஏற்பட்டு சிறையில் இருக்கார். அவருக்கு தகுந்த ட்ரீட்மெண்ட் இல்லை, அதனால் அவருக்கு வந்து தகுந்த சிகிச்சை அளிக்கும்படி நீங்கள் உத்தரவிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு போட்டிருக்கார். அது யார்கிட்ட வந்திருக்குன்னா GR Swaminathan நீதியரசர். அதன் பிறகு நம்ம வி. லட்சுமி நாராயணன் இவங்க முன்னால் அந்த விசாரணைக்கு வருது. விசாரணை வரும்போது ஜட்ஜி கேட்குறாரு, நம்ம ஒவ்வொரு முறையும் குற்றவாளிகள் பாத்ரூமில் வழுக்கி வந்து கை கால் உடச்சிக்கிறாங்க, வழுக்கி வந்து கை கால் உடச்சிக்கிறாங்க, இதையே சொல்லிட்டு இருக்கிறீங்களே, அதே பாத்ரூம் தானே இன்ஸ்பெக்டர், எஸ்ஐ, ஏட்டு, கான்ஸ்டபிள் எல்லாம் பயன்படுத்துறீங்க, ஏன் அவங்க வழுக்க விழ? வழுக்க விழுற அளவுக்கு அவ்வளோ கேவலமாக இருக்குதா அவங்க கழிவறைகள்லாம், பாத்ரூம்லாம் கட்டமைப்பு சரியில்லாமல் இருக்குதா? இது போன்ற நடவடிக்கைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அதன் பிறகு இது தொடர்ந்து நடந்தால் சம்பந்தப்பட்ட காவலர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு ஒரு வார்னிங் கொடுக்குறாரு ஜட்ஜி. இப்போ இந்த வழுக்கி விழுந்த கேஸுக்கு இன்னைக்கு தான் இந்த மாதிரி ஒரு ஜட்ஜி பேசியிருக்காரு. இது வரைக்கும் வழுக்கி விழுந்த கேஸுங்கள்லாம் எந்த ஜட்ஜும் எதுவுமே பேசுனதில்லை. இப்போதான் கடுமையாக வார்ன் பண்ணியிருக்கார், நடவடிக்கை எடுக்கணும், நடவடிக்கை எடுக்கப்படும். அதன் பிறகு பாதிக்கப்பட்ட அந்த குற்றம் சுமத்தப்பட்டவர் வந்து ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் அட்மிட் பண்ணி ஒழுங்கான முறையில் அவருக்கு சிகிச்சை வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டிருக்காங்க நீதியரசர். இப்போ குற்றம் சுமத்தப்பட்டவர் தான், அவர் வந்து குற்றவாளிலாம் கிடையாது, கன்விக்டட் பர்சன் கிடையாது. பெரும்பாலும் போலீஸ் போகிறது எல்லாமே 90% புட்டப் கேஸ் தான், பொய் வழக்கு தான். ஏன்னா மேலே இருந்து கேட்டுட்டே இருப்பாங்க, இந்த மாதம் எத்தனை வழக்கு போட்டீங்க, இது என்ன அது, இந்த மாதம் எத்தனை வழக்கு போட்டீங்க, எத்தனை மாதம் எத்தனை டிராஃபிக் கேஸ் போட்டீங்க, இப்படி பண்ணி தான் அந்த போலீஸ் என்ன பண்ணும், எவனையாவது பிடிச்சி ஏதாவது ஒன்று பண்ணி ஏதாவது ஒன்று கேஸை போட்டு ரிமாண்ட் பண்ணுறது. அது ஜேஎம்க்கு நல்லா தெரியும், ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் நல்லா தெரியும், வேறு வழியில பிடிச்சி வந்துருக்குறாங்க அப்படின்னு. இது எவ்வளோ நாள் நீடிக்கும்? நீடிச்சுக்கினே இருக்கு. அப்போ சட்டம் என்பது எதுக்கு இருக்கு? சட்டத்தை ஏன் நீங்கள் முறையாக கையாளுவது இல்லை? இதற்கு இடையில உங்களுக்கு என்ன பிரச்சனை, அதை சொல்லுங்க. என்ன பிரச்சனைன்னா, ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் 60 கான்ஸ்டபிள்னா 40 கான்ஸ்டபிள் உயர் அதிகாரி வீட்டில் தட்டு தூக்கிட்டு இருக்கிறாங்க, கூஜா தூக்கி நிற்கிறான், 20 கான்ஸ்டபிள் இருப்பாங்க. அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர் ஏதாவது டியூட்டிக்கு போவார், எஸ்ஐ ஒரு ஆன் டியூட்டிங்க. இந்த மாதிரி முறையற்ற செயல் நடப்பதனால்தான் எந்த இன்ஸ்பெக்டரும் இந்த கேஸுங்களை ஒழுங்காக எஃப்ஐஆர் போடுறதில்ல, சார்ஜ் ஷீட் போடுறதில்ல, எதுவுமே செய்யறதில்ல. காவல்துறை அதிகாரிகள் கொடுக்கின்ற ப்ரெஷரில் அப்பாவியெல்லாம் தூக்கி ரிமாண்ட் பண்ணிடுறது, அப்புறம் ஒரு கேஸு நிற்கிறது இல்லை. இப்படி ஒரு வழக்கு தேவையா? அது பாட்டுக்கு 10-20 வருஷம் நடக்கும், சொத்தையாக இருக்கும் அந்த கேஸு. இவன் அவன் உண்மையிலேயே குற்றம் பண்ணாலும் சரி பண்ணலாலும் சரி, அவன் வீட்டுக்கும் போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுக்கும் நடந்து நடந்து செத்து சுண்ணாம்பாயிடுவான் 10 வருஷமா. அவன் தண்டனையே கொடுத்துட்டுலாம் எடுத்த எடுப்புலையே.
புரியுதுங்களா? நம்மளுடைய போலீஸ் சிஸ்டத்தை மாற்றணும், அவங்களுடைய பணி சுமையை குறைக்கணும். இதெல்லாம் உயர் அதிகாரிகள் பண்ணணும். இது வருஷா வருஷம், மாதம் மாதம், வாரா வாரம் டெய்லி பத்திரிகைகளில் எங்களை மரம் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம். காவல்துறை காதுலேயே போட்டுக்கிறது இல்லை, அரசாங்கமும் காதில் போட்டுக்கிறது இல்லை. எவனோ ஒருத்தன் உள்ளே போகிறான், எவனோ ஒருத்தன் சாக போகிறான், நமக்கு என்னடா தூக்கி போடுறா உள்ள. இந்த கான்செப்ட் வந்து ரொம்ப நேரம் நாள் நீடிக்காது. தவறான விஷயம். சட்டத்தை நீங்கள் முறையாக பயன்படுத்துங்கள், சட்டத்தை சரியாக பயன்படுத்துங்கள். அப்படி நீங்களே சட்டத்தை மதிக்கலை, மீறலை அப்படின்னா அப்போ மற்றவங்களாம் எப்படி மதிப்பாங்க சட்டத்தை? இது காலப்போக்கில் இந்த நிலைமை நீடிச்சா ரொம்ப அசிங்கமாயிடும் காவல்துறைக்கு. பாருங்க, இப்போ சொல்லிட்டாரு, இது மாதிரிலாம் ஆச்சுன்னா நடவடிக்கை எடுக்கப்படணும். இது தேவையா? ஓப்பன் கோர்ட்டில் போலீஸுக்கு தேவையா? இது கேட்டால் அரசு வக்கீல் சொல்கிறாராம், பாத்ரூமில் வழுக்கி விழுந்துட்டாருன்னு. அதுக்கு தான் கொடுத்தாரு டோஸு. எப்படியா வழுக்கி விழுந்தாரு? வழுக்கி விழுற அளவுக்கு அவ்வளோ கேவலமாக இருக்குது உங்கள் பாத்ரூமு அப்படிலாம் கேட்டு மானக்கேடுபடுத்திருக்கிறாங்க. இந்த போலீஸுக்கு எப்போவுமே ஹைகோர்ட்டுக்கு போயிட்டா மானம் போயிடும். ஜட்ஜுங்க போட்டு கிழி கிழின்னு கிழிச்சிருவாங்க. கீழ் கோர்ட்டுக்கு போட்டால் சார்ஜ் ஷீட் போட்ட பிற்பாடு வக்கீல் கேட்குற கேள்விங்களுக்கு அவங்க பதில் சொல்லுவாங்க பாருங்க, அப்படியே முழிப்பாங்க. அப்படியே திருவிழாவில் காணா போன குழந்தை மாதிரி முழிப்பாங்க. காக்கி சட்டையை போட்டு அப்படியே வீராவசனம் பேசுகிறவங்க கூண்டில் ஏறி வக்கீல் கேட்குற கேள்வி நாலு கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் அந்த காக்கி சட்டை உள்ளகிற பனியனு எல்லாம் வேத்துரும். ஏன்? பொய் பொய் வழக்கு. நியாயமான வழக்கு போட பயப்படுறது இல்லையா? டான் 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 பதில் சொல்லலாம். இதுதான் இன்னைக்கு நிலைமை. இதுதான் உண்மையான வழக்குகளை பதிவு செய்யுங்கள், உண்மையாக நீங்கள் பாடுபடுங்கள், சட்டத்திற்காக சட்டத்தை மதியுங்கள், நேர்மையாக வழக்கு பதிவு செய்யுங்க, நேர்மையாக குற்றவாளி உள்ள தூக்கி போடுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி காட்சியிலே உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.